அசல் சையத் கவுன் ஹே, அதாவது உண்மையில் வந்து சையத் அப்படின்னு சொல்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லி என்னுடைய ஷேக் நாயகம் கோம்பூர் தர்காவில் அடங்கியிருக்கும் இறைநேச செல்வர் ஹசரத் அர்கான் சர்குரு பாபா தில்தார் அலி ஷா காதிரி ரஹமத்துல்லா அலை அவர்களிடம் வந்து கேட்ட பொழுது ஹஸ்ரத் தில்தார் பாபா ரஹமத்துல்லா அலை வந்து ஒரு கிதாப் வந்து வச்சுருந்தாங்க. அந்த கிதாப் யாருதுன்னா ஹஸ்ரத் முஃப்தி முஹம்மத் யார் கான் சாஹிப் ரஹமத்துல்லா அலை அவர்களுடைய கிதாப். அந்த கிதாப் வந்து சின்னதாக தான் இருந்தது. அதில் ஹஸ்ரத் முஃப்தி முஹம்மது யார் கான் சாஹிப் வந்து சையதுமார்கள் பற்றி சையது யாருக்கு வந்து சொல்கிறது, அசலில் வந்து சையது யார் அப்படின்னு சொல்லி அதில் வந்து எழுதியிருந்ததா பாபா ஷேக் நாயகம் வந்து படித்து காட்டினாங்க. அதாவது தந்தை சையதாக இருந்து, சையது வம்சத்தில் தந்தை வந்து இருந்து தாய் வந்து சையது வம்சத்தில் இல்லை என்றால் அவர்களுக்கு சையத் என்கின்ற பெயர் பொருந்தும். அதே போல் ரெண்டாவது என்னன்னா, தாய் வந்து சைதானியாக சையது வம்சத்தில் இருந்து தந்தை வந்து சையது இல்லாமல் இருந்தால், சையது வம்சத்தில் தந்தை இல்லாமல் இருந்தால் அவர்களுக்கு வந்து அவர்களுக்கு பிறந்த குழந்தைகளுக்கு சையது என்கின்ற பெயரும் பொருந்தாது, சையதனுடைய சட்டத்திட்டங்கள் எதுவும் பொருந்தாது என்று அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, முஃப்தி முகமது யார் கான் ரஹமத்துல்லா அலி அவங்க எழுதின அந்த கிதாபிலிருந்து மௌலாய காயினாத் ஹஸ்ரத் அலி கரமல்லா வஜ்ஹுல் கரீம் அவர்களுக்கும் சொர்க்கத்து பேர் அரசி மோமின்களின் தாய் பி ஃபாத்திமு ஜஹரா ஹாத்தூனி ஜன்னத் அலைஹிஸ்ஸலாம் இவர்கள் இருவருக்கும் பிறந்த குழந்தைகளுக்கு சையத் என்று சொல்லுவார்கள், அவர்கள்தான் சையதுமார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அலிநாயகத்துக்கும் மற்ற மனைவிமார்களுக்கு பிறந்த அந்த குழந்தைகளுக்கு அலவி என்று சொல்லுவார்கள், சையத் என்கின்ற பெயர் சொல்ல மாட்டார்கள் என்று ஹஸ்ரத் பாபா தில்தார் அலி ஷா காதிர் ரஹமத்துல்லாஹி அலைஹி வந்து சொன்னாங்க. சுப்ஹானல்லாஹ்.